வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போகிறோம்ன்றதுக்குள்ளே வரலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை எல்லார்ட்டையுமே நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இன்றைக்கி நான் 6 மணிக்கு லைவ் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தால் லைவ் வர முடியலை. என்ன அந்த தவிர்க்க முடியாத காரணம் அப்படின்னீங்கன்னா, இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அதுக்கு இப்போ தானே நான் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வர போகிறேன் இல்லையா, அதால் எனக்குமே இதை பற்றி தெரியலை. ஸோ எல்லாமே ரெடி ஆகிட்டுது. 6 மணிக்கு வந்து லைவ் கொடுக்கலாம்னுட்டு நானுமே ரெடி ஆகிட்டு வந்துட்டு லைவுக்கு கொடுத்தா அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் அதாவது யூடியூப்ல இருக்கக்கூடிய ஒரு ரூல், ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் லைவுக்கு வர்றப்போ நாங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுறப்போ அவங்க வந்து 24 hours எடுப்பாங்க அதை வந்து அக்செப்ட் பண்ணி கொள்றதுக்கு. ஸோ ஒன்ஸ் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ரெகுலராக லைவ் போடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் கொடுத்தப்போ எனக்கு இப்போ நாளைக்கு தான் அவங்க அதை அக்செப்ட் பண்ணி தருவாங்க. ஸோ என்னால் நாளைக்கு பிறகு தான் லைவ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது எனக்கு உண்மையிலேயே தெரியாது. அதால தான் இன்றைக்கி நான் லைவ் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு 4 நாளாக இதை பிளான் போட்டுகிட்டே இருந்தேன், லைவ் வரணும் லைவ் வரணும்னு. பட் யூடியூப்ல இருக்கிற இந்த ஒரு சின்ன ரூலை பற்றி எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ இது என்ன இருக்கிற தப்பு தான், நான் இதை பற்றி தெரிஞ்சிருந்திருக்கணும், தேடி பார்த்துருந்துருக்கணும். ஸோ இது என்னோட மிஸ்டேக் தான். ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க 6 மணிக்கு லைவ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு. அப்படி எதிர்பார்த்துருந்தவங்க எல்லார்ட்டையுமே நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் நிறைய பேர் கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் இன்னைக்கு என்ன அப்படி ஸ்பெஷல் டே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் கெஸ்ட் பண்ணியெல்லாம் போட்டிருந்தீங்க. ஸோ எல்லாருக்கான பதில்களையும் நான் லைவ்ல சொல்லுவேன். இருந்தாலும் இன்றைக்கு வந்து லைவ் வரையில, இருந்தாலும் நான் உங்களை இன்றைக்கு சந்திக்கணும் இல்லையா, ஏதாச்சும் ஒரு வீடியோவில் வரணும்னு தான் இன்றைக்கு இந்த ஒரு வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு முதல்ல வந்து இப்போ என்ன அப்படி இந்த இன்றைய ஸ்பெஷல் டே, இன்றைக்கு என்ன அப்படி ஒரு முக்கியமான நாள்ன்றது வந்து நிறைய பேர் கெஸ்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ஒருத்தங்க வந்து சொல்லியிருந்தாங்க என்னென்னா அவங்களோட யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது, அப்படி ஒரு வருஷம் ஆயிட்டுதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கிடையாது, இன்னுமே எனக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆகலை. ஸோ இப்படி இருக்கிற பொழுது நிறைய பேர் கெஸ்ட் பண்ணியிருந்த மாதிரி இன்றைக்கு என்னுடைய பிறந்த தினம். ஆஃப்கோர்ஸ் நிறைய பேர் நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நான் ஆல்ரெடி போஸ்ட் போட்டுட்டேன். ஸோ நிறைய பேர் எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க, ஃபோன் கால்ஸ் மூலமாக, மெசேஜஸ் மூலமாக, அண்ட் ஃபேஸ்புக்கில் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, மெசஞ்சரில் விஷ் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி யூடியூப்பில் கூட கம்யூனிட்டி போஸ்ட் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள், உங்களுடைய விஷஸ் அண்ட் பிளெஸிங்ஸ், அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட்னு சொல்லி ஸோ எக்கச்சக்கமான வாழ்த்துக்கள் அண்ட் பரிசுகள் வந்து இந்த முறை எனக்கு கிடைச்சது. நிறைய சொந்தங்கள் எனக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ண பிறகு. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் மட்டும்தான். ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரெல்லாம் எனக்காண்டி ப்ரே பண்ணீங்களோ, யாரெல்லாம் எனக்காக விஷஸ் சொன்னீங்களோ, ஸோ எல்லாருக்குமே நன்றி. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எப்பொழுதுமே உங்களுக்காண்டி ஒரு செய்தி கொண்டு வருவேன். ஸோ இன்றைக்கு செய்தி இல்லாமலா, அப்போ ஸோ அதுக்கான ஒரு செய்தி இருக்குது. இன்றைக்கு நல்ல நாளாச்சு, ஏதாச்சும் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், எனக்கு கிடைச்ச பாடு இல்லை. அதாவது எல்லாமே எங்கே பார்த்தாலும் கொள்ளை கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்திகள் இருக்குது. சரி, ஓரளவுக்கு அதாவது இந்த கொலை கொள்ளைன்னு போகாமல் ஓரளவுக்கு நல்ல செய்தியாக சொல்லலாம் பண்ணிட்டு தேடி பிடிச்ச ஒரு செய்தியை எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கும் எந்த அளவுக்கு நல்ல எனக்கு தெரியலை, பட் ஓகே, நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளைஞன் வந்து கனடா போகிறதுக்காண்டி வழிகட்டி இருந்திருக்கிறார். ஸோ அவரால் போக முடியாது, அதாவது அவர்கிட்ட காசு இருக்குது, ஆனால் அவரால் போக முடியாது. அப்போ என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தப்போ அவரால் போக முடியாதுன்றப்போ இப்போ அவரால் வந்து சட்ட ரீதியான பயணங்களை வந்து மேற்கொள்ள முடியாது. அப்படி போகிறேன்னா களவாத்தான் போகணும். அப்படி போனால் அவருக்கு காசு தான் வேஸ்ட் ஆகுமே தவிர அவர் சேஃபாக போய் சேருவாரான்றது தெரியாது. அதால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்படியே யோசிச்சுட்டு இருந்தப்போ கனடாவுக்கு நான் எப்படி போகிறது எப்படி போகிறேன்னு யோசிச்சப்போ ஒரு பெண் பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ரூபாய் இந்திய பெறுமதிக்கு 20 லட்சம் என்கின்றப்போ இலங்கை காசுக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம், அதை நீங்கள் வந்து மாற்றி பார்க்கலாம். இலங்கை பெறுமதிக்கு வந்து 20 லட்சம் ரூபாய். அந்த காசை செலவு செய்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெண்ணை கனடாவுக்கு அனுப்பியிருக்கிறார். என்ன நம்பி, தன்னை அவ எடுப்பான்னு சொல்லிட்டு நம்பி அனுப்பியிருக்கிறார். ஆனால் கடைசியில் அந்த இளைஞன் ஏமாந்து விட்டார். என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் முழுவதுமாக சொல்றேன். இந்த இளைஞன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருக்கக்கூடியவர்னா இந்தியாவினுடைய பஞ்சாபில் உள்ள லூதியானாவை சேர்ந்த ஒரு இளைஞர் தான். இந்த இளைஞன் பார்த்தீங்கன்னா கனடாவுக்கு போகணும். அப்போ கனடாவுக்கு போகிறதுக்கான வழியை தேடிக்கொண்டிருந்த நேரம் இவங்களுடைய குடும்ப நண்பர் ஒருவர் வந்து சொல்லியிருக்கிறார், எனக்கு வந்து ஒரு பெண் பிள்ளையை தெரியும், அதாவது அவங்க ஐஎல்ஸ் எழுதி ஐஎல்ஸ் பரீட்சை இருக்குதானே நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஸ்டூடெண்ட் விசா ஒர்க்கிங் விசா போகணும்னா நீங்கள் ஐஎல்ஸில் வந்து அகடமிக் ஜென்ரல் ரெண்டு பிரிவுகள் இருக்கும். அதில் ஒன்றை தெரிவு செய்து நீங்கள் எழுதணும். படிக்கிறதுக்கண்டா அகடமிக், வேலை செய்கிறதுக்கண்டா நீங்கள் ஜென்ரல் எழுதி நீங்கள் கனடாவுக்கு போகலாம் உங்கள்கிட்ட பணம் இருக்கிற பட்சத்தில். ஸோ அப்படி இருக்கிற பொழுது இவருக்கு வந்து இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியல, அப்போ அவரால் பரீட்சை எழுத முடியாது. ஆனால் இவங்களுக்கு ஒரு செய்தி வருதுன்னா ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறா, அவள் வந்து ஐஎல்ஸ் பாஸ் பண்ணிட்டா. ஆனால் அவள் வந்து படிக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு அவங்களோட பெற்றோர்கிட்ட பணம் இல்லை, வசதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்போ கூடுதலாக எல்லாருக்குமே தெரியும், இன்றைய காலகட்டங்களில் இந்த வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வருகின்ற பொழுது என்ன செய்வார்கள்னா, இயலாத கட்டத்தில் படித்து போக இயலாத கட்டங்களில் வந்து கூடுதலாக ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செய்யணும்னா பெண் பார்ப்பார்கள், அல்லாட்டி மாப்பிள்ளை பார்ப்பார்கள். அப்படி பார்த்து வெளிநாட்டுக்கு செல்வது வழமை. இப்படி இருக்கிற பொழுது இந்த ஒரு பெண் வந்து ஐஎல்ஸ் எழுதி இருக்கிறதால இப்போ அவாவை செலவழிச்சு இவர்கள் அனுப்பி வைக்கலாம், இவங்கள்ட்ட காசு இருக்கு. ஆனா அதால் ஏதாச்சும் நன்மை இவங்களுக்கும் கிடைக்கணும் இல்லையா? அப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு குடும்பமாக சேர்ந்து கதைச்சிருக்கணும். இவ வந்து அவ கப்பிக்கு 18 வயசு ஆகையில அதால ரெண்டு பேருக்குமே வந்து சட்ட ரீதியா திருமணம் செய்ய முடியாது. அந்த சூழ்நிலையில சொல்லியிருக்கிறேன், நாங்கள் அவாவை பணம் செலவழித்து அனுப்பி வைக்கிறோம் கனடாக்கு. அதன் பின்னராக 18 வயது நிரம்பியதும் அவ வரவழைச்சு கல்யாணம் முடிச்சுட்டு அதன் பின்னராக கணவன் மனைவி என்று சொல்லிட்டு டிபெண்டன்ட் விசா கொடுப்பாங்க தானே, அதுல வந்து கணவனை எடுத்துக்கொள்ளலாம் கனடாக்கு என்றதுதான் இவங்கள் ரெண்டு குடும்பத்தினுடைய முடிவு. ரெண்டு பேருமே பேசி ஒரு திருமண ஒப்பந்தத்தை போடுகிறார்கள் என்று வையுங்களேன். இவர்கள் வந்து அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள் வெளிநாட்டுக்கு, அவ போயிட்டு வந்து திருப்பி திருமணம் செய்து இந்த இளைஞனையும் எடுக்கணும். இதுதான் அந்த ரெண்டு குடும்பத்தினுடைய முடிவு. இப்படி இருக்கிற பொழுது 2018ஆம் ஆண்டு அந்த யுவதி, அந்த இளம்பெண்ணை வந்து அனுப்பி வச்சிருக்கணும் கனடாக்கு. இப்படி இருக்கிறப்போ இந்த பெண் வந்து 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் திருப்பி இந்தியாவுக்கு வந்திருக்கிறா. கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறா. அக்டோபர் மாதம் இந்தியாவுக்கு வந்தவா என்ன செஞ்சிருக்கான்னா நவம்பர் மாதம் 1ஆம் தேதி வந்து திருமணம் முடிக்கிறா. இவாக்கு வந்து திருமணம் நடக்குது. ஸோ இப்படி இருக்கிற பொழுது திருமணம் நடக்குது நவம்பர் 1ஆம் தேதி. அந்த அனுப்பி வச்சாரு, இவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சாரு, அந்த இளைஞரோட கிடையாது, வேறொரு நபரோட திருமணம் நடக்குது. திருமணம் முடிஞ்ச பிறகு அதே மாசம் நவம்பர் மாசம் 6ஆம் தேதி திருப்பியும் கனடாவுக்கு போயிட்டா. ஸோ போன வருஷம் நவம்பர்ல வந்து 6ஆம் தேதி அவ போயிட்டா. இப்ப வந்து ஒரு 7 மாதங்கள் ஆகிவிட்டன அப்படின்னு சொல்லி வைத்துக் கொண்டாலும் கூட இதுவரைக்கும் அந்த இளைஞனுக்கு தெரியலையாண்டா தெரியல, அவங்க தெரியாமலே மறைச்சு வச்சிருந்திருக்காங்க. ஸோ ரகசியமாகவே திருமணமும் முடித்திருக்கணும். இப்பொழுது வந்து நன்றா பிந்தி இப்பதான் அந்த இளைஞனுக்கு தெரிய வந்திருக்குது, அவையல் வந்து தங்களை ஏமாற்றியது, தாங்கள் ஏமாற்றப்பட்டது வந்து இப்பொழுதுதான் தெரிஞ்சிருக்குது அவங்களுக்கு. ஸோ உடனடியாக அந்த குடும்பம் போயிட்டு போலீஸ்ல முறைப்பாடு செய்திருக்கணும், இப்படி இப்படி எங்களுக்கு நடந்துட்டு அப்படின்னு சொன்னப்போ அந்த பெண்ணினுடைய கணவனை, அந்த பெண் இங்க இல்ல, அதால பெண்ணினுடைய கணவனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறேன். விசாரிச்ச இடத்துல அந்த கணவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பெண் வீட்டார் சொல்லியிருந்த வேலை எப்படின்னா, தாங்கள் வந்து வெளிநாடு போறதுக்காண்டி 20 லட்சம் ரூபாயை ஒரு குடும்பத்திடமிருந்து கடனாக பெற்றுள்ளோம் என்றுதான் அவர் எங்களுக்கு சொல்லியிருக்கணும் என்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனா அப்படி கிடையாது, இப்படியான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது அந்த இளைஞரனுடைய குடும்பம் சொல்லினோம். இப்பொழுது அந்த பெண்ணின் மீது பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம், ஏமாற்றியது அப்படின்ற பிரிவுகளை இங்கே வந்து வழக்கு பதிவு செய்திருக்கணும். இப்பொழுது அந்த பெண்ணை கைது செய்யணும். ஆனால் அந்த பெண் வந்து இப்பொழுது நாட்டில் இல்லை, கனடாவில் இருக்கிறார். ஸோ இது எந்த மாதிரி முடிய போகுதுன்றது தெரியல. இந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொன்னதுக்கான காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா இன்றைக்கு வந்து நிறைய பேர் இந்த ஒரு வழியைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது பெண் எடுத்து அலட்டி ஆண் எடுத்து அந்த மாதிரி தான் கூடுதலாக வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய முடிவு எடுக்கிறப்போ அதுல வந்து நீங்கள் ஏமாறுகிறீர்களா ஏமாற்றப்படுகிறீர்களான்றதை வந்து தெரிந்து கொண்டு நீங்கள் அதில் முடிவெடுக்க வேண்டும். ஏனோ தானோ ஏதாச்சும் வெளிநாடு போயிடணும் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் நன்றாக நிதானமாக நின்று நிதானித்து ஒரு முடிவெடுக்கிறதனூடாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்கும் என்றது என்னுடைய சிறிய கருத்து. இதுல உங்களுக்கான கருத்துக்களும் இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.